கனடா பிராம்டன் நகரத்தில் நேற்று அதிகாலை நடந்த மோதல் சம்பவம் ஒன்றில் ஒருவர் உயிரிழந்ததோடு 2 பேர் படுகாயமடைந்தனர். இதனை ஒரு கொலை குற்றமாக கருதி போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். சென்டர் ஸ்ட்ரீட் மற்றும் கிழக்கு குயின் ஸ்ட்ரீட் அருகே அதிகாலை 12:30 மணியளவில் குறித்த மோதல் நடந்துள்ளது. இதன்போது ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இந்த நிலையில் பலத்த காயமடைந்த இருவரின் உயிர்களுக்கும் எந்த ஆபத்தும் இல்லை என போலீசார் தெரிவிக்கின்றனர். மோதல் நடந்த சிறிது நேரத்திலேயே ஒரு சந்தேக நபர் போலீசாரால் கைது செய்யப்பட்டார். குறித்த நபர் பிணை தொடர்பான விசாரணைக்காக நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட உள்ளார். இந்த நிலையில் இந்த சம்பவத்தின் பின்னணியில் எந்தவொரு அமைப்பும் இல்லை எனவும் பொதுமக்கள் பாதுகாப்பாக இருப்பதாகவும் போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பான விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் சம்பவம் தொடர்பான தகவல் அறிந்த எவரும் போலீசாரை தொடர்பு கொள்ளுமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.